முழுவதும் இந்த மாதாவினுடைய பக்தி முயற்சியை முன்னிறுத்தி தினமும் நிறைய பேர் திருப்பலிகளை கலந்து கொள்வீர்கள். பல ஆண்டுகளுக்கு முன்னால் பல நாட்களுக்கு தொடர்ந்து வந்து திருப்பலி ஆற்றிய நினைவெல்லாம் எனக்கு இன்றைய தினம் வந்து கொண்டே இருந்தது. மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த வணக்க மாதத்தினுடைய தொடக்க நாளிலேயே இந்த திருப்பலியை நிறைவேற்றுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதிலும் குறிப்பாக தொழிலாளர்களுடைய பாதுகாவலர் சூசையப்பரையும் நினைத்து பார்க்கின்ற இந்த ஒரு நாள், அன்னை மரியும் நினைத்து பார்க்கின்ற ஒரு ஆசிரியர் நிறைந்த ஒரு நாள். இந்த நாள் நமக்கு இறையருள் நிறைந்த ஒரு நாளாக இருந்திட இந்த மாதம் முழுவதும் நிறைய இறையாசிரை பெற்றுக்கொள்ளவும் நாம் சிறப்பாக ஜெபிப்போம். பெரும்பாலும் இந்த மாதத்திலே அன்னை மரியினுடைய சுரூபத்தை வித்தியாச வித்தியாசமாக நாம் அலங்கரிப்போம். அப்படித்தானே? தினமும் ஒரு விதமான சேலையெல்லாம் கட்டி ரொம்ப அழகாக நாம் விமர்சையாக கொண்டாடுவோம். தினமும் தேர்பவனி எல்லாம் கூட சில இடங்களில் எடுத்து செல்வாங்க. மாதாவுடைய தலையில என்ன வச்சிருக்கிறோம்? கிரீடம் வச்சிருக்கிறோம். ரொம்ப அழகா இருக்கு. சூசையப்பருக்கு ஏன் நம்ம கிரீடமே வைக்கல? தோணல இல்ல. ஒரு சிலருக்கு ஒரு சில ஆடைகள் போட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், அவங்களுக்குனே தச்சது மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். மாதாவுக்கு கிரீடம் வைப்பது நம்முடைய பாரம்பரியமாக இருந்தாலும் கூட அது எப்போதுமே மாதாவுக்கு கிரீடம் வைத்தால் அது தனிப்பெரும் அழகு. அதனால் தான் மே மாதம் 31ஆம் தேதி கிரீடம் சூட்டி நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆனா சூசையப்பருக்கு எங்கேயாவது ஒரு சில இடங்கள்ல தான் தலையில கிரீடம் வச்சு பார்ப்பாங்க. ஆனா அவரோட தலையில கிரீடம் வச்சு அவர் செட் ஆகுமா செட் ஆகாதா? செட் ஆகுமா? செட் ஆகாது. நானும் பல இடங்கள்ல பார்த்துட்டேன். சில இடத்துல வைக்கிறப்ப அவருக்கு செட் ஆகுறது இல்லை. சில சுரூபங்கள் ரொம்ப அழகாக இருக்கும், அவருடைய முகமே வித்தியாசமாக ஒரு அரசரை போல ஒரு செய்து அதற்கு தலையில கிரீடம் வைத்து பார்ப்பார்கள். ஏன் சூசையப்பருக்கு கிரீடம் செட் ஆகாதுன்னா, அவர் எளிய ஒரு சாதாரண ஒரு மனிதன், தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் மிகவும் எளிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர். விவிலியத்துல நேர்மையாளர் என்கிற ஒரு அடைமொழி, ஒரு சிறப்பு பண்பு, அது கடவுளுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பண்பு. கடவுள் யார் என்றால் கடவுளுக்கு பல குணங்கள் இருக்கின்றன, ஆனால் அவற்றிலே இஸ்ரேல் மக்கள் முதன்மைப்படுத்துவது அது நேர்மை என்ற ஒரு பண்பு. அந்த ஒரு பண்பு தான் மிகவும் உயரிய நிலையில் வைத்து பார்க்கப்பட்டது. அந்த நேர்மை என்ற ஒரு பண்பு மனிதர்களுக்கு இருக்கிறதா என்றால் அது பல வேளைகளில் இல்லை. ஒரு சிலருக்கு மட்டும்தான் விவிலியத்திலே நேர்மை என்ற ஒரு அடையாளம் கொடுக்கப்படுகின்றது. உதாரணமாக பழைய ஏற்பாட்டு நூலில் நோவா, அவர்தான் பழைய ஏற்பாட்டு நூலில் முதன் முதலாக நேர்மையாளர் என்ற ஒரு அடைமொழியை பெற்றவர். புதிய ஏற்பாட்டிலே அந்த ஒரு பெருமை நம்முடைய சூசையப்பருக்குத்தான் சேரும். அப்ப நேர்மை என்ற ஒரு பண்பை ஒருவர் பெற்றிருந்தால் அவர் எந்த அளவுக்கு புனிதமானவர் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த ஒரு நாளில் அன்னை மரியாவையும் நாம் கொண்டாடுகிறோம், சூசையப்பரையும் நினைத்து பார்க்கிறோம். இந்த சூசையப்பனுடைய சுரூபங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லையா? இங்க ஒரு சுரூபம் ஒன்று இருக்கின்றது.
இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு சில சுரூபங்கள்லாம் இருக்கின்றது. உதாரணமாக இதே போல வைத்திருப்பாங்க, சூசையப்பரும் அன்னை மரியாவும் சேர்ந்த மாதிரி. இது எதை நினைவுபடுத்துகிறது என்றால், பெரும்பாலும் அவருடைய மன ஒப்பந்தமான ஒரு நிகழ்வு, இல்லை என்றால் அவருடைய திருமணத்தை நினைவுபடுத்துகின்ற ஒரு அடையாளமாக அந்த சூசையப்பர் சுரூபத்தையும் மரியா சுரூபத்தையும் சேர்த்து வைத்திருப்பார்கள். இன்னும் ஒரு சில இடங்கள்ல இரண்டாவது வகையான ஒரு சுரூபம், இயேசுவை கையில் தாங்கிய யோசேப்பு. இயேசுவை ஏன் கையிலே தாங்கிக் கொண்டார்? அது எதை முன்னிலைப்படுத்துகிறது என்றால், இவர் கடவுளினுடைய அழைப்பை பெற்று யோசேப்பு என்பவர் ஒரு வளர்ப்பு தந்தையாக தன்னுடைய பணியை நிறைவாக செய்திருக்கிறார். அப்ப அவருடைய ஒரு பங்கு திருச்சபையினுடைய ஒரு வரலாற்றில், மீட்பு வரலாற்றில் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் தான் சூசையப்பரையும் இயேசுவை இணைத்து தனியாக சுரூபம் செய்வதையும் நாம் பார்க்கிறோம். இது இரண்டாவது வகையான சுரூபம். மூன்றாவது வகையான ஒரு சுரூபம் ஒன்று இருக்கும், திருக்குடும்பம். இயேசு நடுவுல இருப்பாரு, மாதாவும் இருப்பாங்க, சூசையப்பர் இருப்பாங்க. அந்த திருக்குடும்பம், அந்த ஒரு சுரூபம் எதை நினைவுபடுத்துகிறது என்றால், இந்த திருக்குடும்பத்தினுடைய மையமாக இருப்பது யார்? இயேசு கிறிஸ்து. அப்ப அங்கே சூசையப்பர் இருந்தாலும் மரியா இருந்தாலும் இயேசுவை மையப்படுத்தி தான் சிந்தித்தார்கள், அந்த இயேசுவை தான் முதன்மைப்படுத்தினார்கள். அப்ப திருக்குடும்பம் நம்முடைய குடும்பங்களினுடைய மையமாக இருப்பது இந்த இயேசு கிறிஸ்து என்பதை நினைவுபடுத்த அந்த சூசையப்பர், மரியா, அதற்கு அடுத்தது இந்த இயேசுவை முன்வைத்திருப்பார்கள். இது மூன்றாவது வகையான சுரூபம். நான்காவது வகையான ஒரு சுரூபம் இருக்குது. அது பல கோயில்களை பார்த்ததில்லை, அத்தி பூத்தார் போல ஏதோ ஒரு சில இடங்கள்ல இருக்கு. சூசையப்பர் கையில ஒரு கொடியை பிடித்துக் கொண்டிருப்பார். எங்கேயா பார்த்திருக்கீங்களா அந்த சுரூபத்தை? ரொம்ப ரேரா இருக்கும். கையில வந்து அந்த கொடியை பிடிச்சுக்கிட்டு இருப்பார். அந்த கொடியில என்ன வரைந்திருப்பார்கள் யாராவது கவனிச்சிருக்கீங்களா? லீலி மலரா? அந்த கொடியில ஒண்ணு வரைஞ்சிருப்பாங்க. அந்த கொடியில உரோமை நகரில் உள்ள அந்த பேதுரு பேராலயத்தை வரைந்திருப்பார்கள். ஏன் இந்த மாதிரி வரைந்திருக்கிறார்கள் என்றால், கத்தோலிக்க திருச்சபையுடைய பாதுகாவலர் யாரு? புனித சூசையப்பர். ஒட்டுமொத்த கத்தோலிக்க திருச்சபைக்கும் அவர்தான் பாதுகாவலர். அந்த உரோமையில் இருக்கிற அந்த பேதுரு பேராலயம் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய மையம், அது ஒரு அடையாளம். அதனால வந்து அந்த ஒரு அடையாளத்தை அதிலே வரைந்து வைத்திருக்கிறார்கள். எனவே புனித பேதுருவினுடைய அந்த பேராலயம் வரையப்பட்ட கொடியை சூசையப்பர் தாங்கி இருக்கிறார் என்றால் அவர் நம் எல்லோருக்குமே பாதுகாவலர் என்பதை நினைவுபடுத்துவது. இதோட எத்தனை வகையான சொல்ல சொல்லியிருக்கிறேன்? முதல்ல சொன்னது இயேசுவும் மரியாவும் சூசையப்பர் மட்டும். இரண்டாவது இயேசுவை தாங்கிய யோசேப்பு சிறுவன். மூன்றாவது திருக்குடும்பம், இயேசு, மரியா, சூசை. அதற்கு அடுத்தது நான்காவது அந்த உரோமை பேராலயத்தை தாங்கிய அந்த ஒரு கொடியை பிடித்த யோசேப்பு. அதற்கடுத்து ஐந்தாவது லீலி மலர், நம்ம எல்லோருக்குமே தெரிந்தது. அந்த லீலி மலர் என்றால் அது தூய்மை, ஒரு கற்பினுடைய ஒரு அடையாளமாக உயர்த்தி பார்க்கப்படுகின்றது. எவ்வாறு சூசையப்பர் தூய்மை நிறைந்தவராக இருந்தார் என்பதை எடுத்து கூறுகின்ற ஒரு செயல்தான் இந்த ஐந்தாவது ஒரு சுரூபம். ஆறாவது தொழிலாளர் யோசேப்பு, தச்சு தொழில் செய்து கொண்டிருப்பார். அந்த ஒரு நேரத்தில் தொழில் என்பதனுடைய மேன்மையை எடுத்து காட்டுவது. இந்த மே மாதம் 1ஆம் தேதி ஏன் உழைப்பாளர் தினத்தோடு சேர்ந்து சூசையப்பரையும் நாம் நினைத்து பார்க்கிறோம் என்றால், நாம் செய்கின்ற தொழிலை மதிக்க வேண்டும், அந்த தொழிலுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். ஆனால் தொழிலுக்கு மட்டும் கிடையாது, பலர் பல தொழில்களை செய்தாலும் ஜெபிப்பதற்கு நேரமில்லை என்று அப்படியே ஒதுங்கிக் கொள்கிறார்கள். அப்ப நமக்கு தொழிலோடு சேர்ந்து நமக்கு மையமாக இருப்பது கடவுள் நம்பிக்கை. அந்த தொழிலும் கடவுள் நம்பிக்கையும் இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதை நினைவுபடுத்த இந்த சூசையப்பருடைய பக்தி முயற்சியை திருச்சபை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியது. காரணம், உழைப்பவர்கள் ஜெபத்தை கைவிட்டு விடக்கூடாது, ஜெபத்தை புறம் தள்ளிவிடக்கூடாது, சூசையப்பரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நினைவுபடுத்துவது. இது ஒரு ஆறாம் வகையான ஒரு சுரூபம். ஏழாவது வகையான ஒரு சுரூபம் ஒன்று இருக்கிறது. அந்த சுரூபம் சில இடங்களிலே பார்க்கலாம். இயேசு பக்கத்துல இருப்பாரு, சூசையப்பர் கற்றுக் கொடுத்து கொண்டிருப்பார் ஒரு புத்தகத்தை வச்சு. பெரும்பாலும் மாதா கற்றுக் கொடுக்கிற மாதிரி தான் புத்தகத்தை பார்த்திருப்போம். ஆனா சூசையப்பரும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்ப சூசையப்பர் இயேசுடைய வளர்ச்சியில் எந்த அளவுக்கு பங்களித்தார் என்பதை நினைத்து பார்த்து நாமும் நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நம்முடைய பிள்ளைகளுடைய ஒரு வளர்ச்சிக்கு எப்படிப்பட்ட பங்களிப்பை தருகிறோம் அப்படிங்கிறத பற்றி கூட யோசித்து பார்க்கலாம். இதுவரையிலும் மொத்தம் 7 வகையான சுரூபம் இருக்கு. எட்டாவது வகையான சுரூபம் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவருக்கு பிடித்தது. அது என்ன சுரூபம்?
ஒரு துறங்கம் சூசை.
உறங்கு நிலையில் இருக்கின்ற சூசையப்பர். அவர் தூங்கிட்டு இருக்கிறாரா அல்லது கனவு கண்டு கொண்டிருக்கிறாரா? ஒரு சில இடத்துல உறங்குகின்ற யோசேப்புன்னு சொல்லுவாங்க, சில இடங்களிலே கனவு காணும் சூசையப்பன் சொல்லுவாங்க. இயேசுவினுடைய பிறப்பை பற்றிய செய்திகள் எல்லாம் சூசையப்பருக்கு கனவின் வழியாகத்தான் சொல்லப்பட்டது. அதனால ஒரு சிலருக்கு இந்த ஒரு கனவை மையப்படுத்தி தாங்களுக்கு தேவையான மன்றாட்டுகளை எல்லாம் அந்த சூசையப்பட சொல்லுவாங்க. நம்முடைய திருத்தந்தை கூட அவர் அடிக்கடி சொன்ன ஒரு ஜெபம் அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதாவது ஒரு வேண்டுதல் வேண்டும் என்றால் அந்த சுரூபத்தினுடைய அடியிலே ஒரு பேப்பரில் எழுதி வைத்து விடுவார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அவர்கள் நினைத்தது நடக்கும் என்று கூட பல இடங்களில் பார்க்கிறோம். இந்த மாதிரி 8 வகையான சுரூபங்களை பற்றி நாம் பரவலாக நாம் பார்க்கிறோம். இது அனைத்திலுமே இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு செய்தி, இயேசு கிறிஸ்து மையமாக இருக்கிறார். சூசையப்பரை போல நாம் எவ்வாறு பொறுப்புள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதற்காக, அதற்கடுத்து சூசையப்பர் அன்னை மரியாவை எந்த அளவுக்கு நேசித்தார் என்பதையும் நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அடிப்படையில சூசையப்பரிடம் இருந்த அந்த பல நல்ல பண்புகளில் அந்த நேர்மை என்ற ஒன்றை மட்டும் சொன்னாலும் கூட, அந்த நேர்மை என்ற பண்புக்கு பின்னால் இருப்பது அவர் யாரையும் இகழ்ச்சிக்கு உட்படுத்தாத ஒரு நீதிமான்.
ஒரு நேர்மையாளர், எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னுடைய வாழ்க்கை துணையை விட்டுவிடாதவர். பெரும்பாலும் திருமண வாழ்க்கை என்று வந்தால் திருமணத்திற்கு பிறகுதான் வாழ்க்கை துணையை நேசிக்க தொடங்குவது. இல்லை என்றால் அதற்கு பிறகு சண்டை சச்சரவு, அவர்களோடு பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் கூட வரலாம். ஆனால் சூசையப்பர் என்று அன்னை மரியாவோடு மன ஒப்பந்தம் செய்து கொண்டாரோ அந்த நாளிலிருந்தே நேசிப்பதை அவர் நிறுத்தவில்லை. அன்னை மரியா எப்படி கருவுற்றார் என்பது தெரியாமல் இருந்த சூழலிலும் கூட அன்னை மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காத ஒரு மாபெரும் மனிதநேயம் நிறைந்தவர். இப்படிப்பட்ட ஒரு பண்பைத்தான் இந்த நாளிலே நாம் நினைத்து பார்த்து கொண்டாட வேண்டும். எனவே இந்த ஒரு மாதம் முழுவதும் நாம் சூசையப்பரை பற்றி இந்த நாளில் நினைத்தாலும் கூட தாய் மரியாவினுடைய மிக முக்கியமான செயல்களை எல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான புதுமைகள்லாம் இருக்கு. ஏதோ ஒரு வகையில் அன்னை மரியா நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார், வழிநடத்துகிறார் என்பதை நாம் பல தருணங்களிலே உணர்ந்திருப்போம். அந்த ஒரு நம்பிக்கையை எப்போதும் நாம் நமதாக்கிக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து அவர் நற்செய்தி அறிவித்த போது எல்லாருமே வியந்து போகிறார்கள். என்ன சொல்லி வியந்து போகிறார்கள்? இவர் தச்சனின் மகன்தானே, மரியாவின் மகன்தானே. ஒன்று தொழிலின் அடிப்படையில இயேசுவை ஏளனமாக பார்க்கின்ற ஒன்று. அந்த தச்சு தொழில், தச்சு தொழில் என்பது மிகவும் கடுமையான ஒரு தொழில். எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழிலின் மீது நமக்கு ஒரு நேர்மை இருக்க வேண்டும், ஒரு ஆர்வம் இருக்க வேண்டும். தொழிலின் அடிப்படையில் யாரையும் உயர்த்தியோ தாழ்த்தியோ பார்ப்பது என்பது தவறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு வல்லமையோடு பேசினார் என்பதை அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள தடையாக இருந்தது அவர்கள் குடும்பத்தினுடைய ஒரு தொழிலின் அடிப்படையில். அது அந்த காலத்தினுடைய ஒரு மனநிலை. ஆனால் நமக்கு மத்தியிலே இந்த ஒரு காலத்தில் எந்த தொழிலை செய்தாலும் அதை முழுமையாக விரும்பி அர்ப்பண உணர்வோடு அதை மதித்து செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் கொடுத்த ஒரு அழைத்தல் என்பதையும் அந்த தொழிலின் அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவரது தாய் மரியா என்பவர் தானே. இந்த ஒரு வசனத்தை எல்லாம் சில சமயம் அந்த பெந்தகோஸ்தே சபையிலே அவர்கள் மேற்கோள் காட்டி இதெல்லாம் பேசுவாங்க. எப்படி மரியா பாவ மாசு அற்றவர், இதெல்லாம் ஒரு சிலர் சொல்லி குழப்பிக் கொண்டே இருப்பார்கள். ஏன்னா அதுக்கு ஏற்றாற் போல ஒரு சில வசனங்கள்லாம் இங்கு வருகின்றது. அவருடைய சகோதரர்களை பற்றி ஒரு பெரிய ஒரு பட்டியல், யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா, அவருடைய சகோதரிகள் எல்லாம் நம்மோடு இருக்கிறார்கள் இல்லையா? அப்ப இயேசுவுக்கு பிறகு, இயேசு பிறந்த பிறகு மரியாவுக்கும் யோசேப்புக்கும் சகோதர சகோதரிகள் பிறந்திருக்கிறார்கள் என்பதை எல்லாம் சொல்லி சில பேர் நம்மை குழப்பிக் கொண்டிருப்பார்கள். நம்முடைய தமிழக பாரம்பரியத்துல ஒவ்வொரு உறவு முறைக்கும் ஒரு பெயர் இருக்கு, அப்படித்தானே? இப்ப யாராவது ஒருத்தரை நம்ம அறிமுகப்படுத்த வேண்டும் என்றால் சில சமயம் சொல்லுவோம், இவன் என்னுடைய மகன் சொல்லுவோம். உங்க மகனா? இல்ல, என்னுடைய தங்கையினுடைய மகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப நம்முடைய உறவு முறையில சில சமயம் ஒரு பொதுவான பேரை சொன்னாலும் கூட தனிப்பட்ட விதத்துல நமக்கு ஒரு சில பெயர்கள்லாம் இருக்கு.
அக்கா பையன், தங்கச்சி பையன் என்று பெரியப்பா பையன், சித்தப்பா பையன் சொல்லிட்டு நாம் வரிசைப்படுத்துறோம். ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு பேர். ஆனா அந்த யூதர்களுடைய பாரம்பரியத்துல எல்லா உறவுகளுக்கும் ஒரே ஒரு பேர் தான் வந்து இருக்கிறது. அதுதான் வந்து இந்த சகோதரர் என்றால் நமக்கு வந்து புரியாமல் இருக்கலாம். ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு அது வந்து தெளிவாக புரிந்து கொள்கின்ற ஒரு வார்த்தை. அப்ப கசின் என்று நாம் வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவோம், இந்த கசின் பிரதர், கசின் சிஸ்டர் சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு வார்த்தையை நாம் வந்து வைத்திருப்பது கிடையாது. ஆனால் யூதர்களை பொறுத்தளவுல உடன்பிறப்புகளாக இருந்தாலும் சரி, உற்றார் உறவினர் வழியாக வருகின்ற சொந்தங்களாக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகளை குறிக்க ஒரே ஒரு வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டது. அதைத்தான் அப்படியே எடுத்துக்கொண்டு இயேசுவுக்கு சகோதர சகோதரி இருந்தார்கள் என்பதை நிறைய செய்திகளை எல்லாம் கிளப்பி விடுவார்கள். ஆனால் அன்னை மரியா எந்த விதமான ஆண் துணையும் இன்றி பிறந்தவர். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் வரலாற்றிலே கடவுள் நிகழ்த்திய ஒரு மாபெரும் வெளிப்பாடு. அதனால இந்த ஒரு நாளில் தாய் மரியாவினுடைய புனிதத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தாய் மரியா எந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுப்பதிலும் அவரை வளர்த்து கல்வாரி மலை வரையிலும் பலியாக்கப்படுகின்ற வரையிலும் அவர் எப்படி உடன் பயணித்தார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாளில் ஒருவர் மற்றவருக்காக சிறப்பாக ஜெபிப்போம். அன்னை மரியாவினுடைய அந்த ஒரு பக்தி முயற்சியிலே பங்கெடுக்கின்ற நாம் இந்த மாதம் முழுவதும் நம்பிக்கையோடு பங்கெடுப்போம். எத்தனையோ புதுமைகள் எல்லாம் நம்முடைய மனதிற்கு ஞாபகத்திற்கு வந்தால் ஒவ்வொரு திருப்பலியிலும் அவற்றை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு மனதார நன்றி சொல்லுவோம். தாய் மரியாவினுடைய பரிந்து பேசுதலும் புனித சூசையப்பனுடைய பரிந்து பேசுதலும் நம்முடைய குடும்பங்களுக்கு நிறைவாக கிடைத்திட தொடர்ந்து இந்த திருப்பலியிலே வேண்டுவோம்.